உத்திரமேரூர் வட்டத்தில் சுதந்திர தின விழா கிராம சபை கூட்டம் ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி கருவேப்பம்பூண்டி ஊராட்சியில் இன்று சுதந்திர தினத்தினை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. சிறப்பு பார்வையாளராக கலந்து கொண்டு ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் பேசுகையில், கிராமங்களின் அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தவும், அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்து கொள்ளவும் கிராம சபை கூட்டங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இது மட்டுமில்லாமல் கிராம மக்களின் தேவைகள், பிரச்சினைகளை கண்டறிந்து தீர்வு காணும் வாய்ப்பையும் கிராம சபை அளிக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் திறந்தவெளி கழிப்பறை இல்லாத மாவட்டமாக செயல்படுத்த திட்டக்கழிவு மேலாண்மை திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாது நகர்ப்புறங்களில் உள்ளதைப் போன்று கிராமப்புறங்களிலும் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கும் வகையிலான பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்துவதை பொதுமக்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரியும் தொழிலாளர்கள் அனைவரும் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்பதை இயக்கமாக மேற்கொள்ள வேண்டும். மழை பெறுவதற்கு வீடுகள் தோறும் மரம் வளர்ப்பது அவசியமானது. தனிநபர் இல்ல கழிப்பறைகள் கட்டுவதற்கு மத்திய அரசால் வழங்கப்படும் நிதி உதவியை பெற்று கிராமப்புறங்களில் வீடுகள் தோறும் கழிப்பறைகளை கட்ட வேண்டும் என்றார். தொடர்ந்து ஊராட்சியில் மேற்கொள்ளப்படும் கலைஞர் கனவு இல்ல திட்டம், ஜல்ஜீவன் திட்டம், தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், திட்டக்கழிவு மேலாண்மை, டெங்கு காய்ச்சல் ஒழிப்பு, கொசுக்கள் ஒழிப்பு பணி குறித்து விவாதிக்கப்பட்டது. ஊராட்சிக்கு சுகாதார குடிநீர் விநியோகிக்கவும் வலியுறுத்தப்பட்டது. கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், ஊரக வளர்ச்சி முகாமை திட்ட இயக்குநர் ஆர்த்தி, வட்டாட்சியர் தேன்மொழி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பானுமதி, லோகநாதன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஹேமலதா, ஞானசேகரன், ஊராட்சி மன்ற தலைவர் முருகேசன், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அனைத்து அரசு துறை சார்ந்த அலுவலர்கள், ஊராட்சி செயலர் சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.